بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
வணக்கம். இமாலய வெற்றின்னு சொல்லணும். இமாலய வெற்றினா தமிழகம் மீண்டும் சுதந்திரம் பெற்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது ஜனநாயகம் வென்றது. உண்மையிலே மக்கள் மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது எதிர்பார்த்த வெற்றின்னு சொல்லணும். எதிர்பார்த்த வெற்றின்னு ஏன் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் நடத்தி வருகின்ற மீடியா வாய்ஸ் ஆங்கில பத்திரிகையிலேயே ஏடிஎம்கேஸ் கம்பேக் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதில் அவங்க 58% அவங்களுக்கும் பேலன்ஸ் தான் டிஎம்கே வரும், அதனால் நிச்சயமாக ஏடிஎம்கேவோட வெற்றி உறுதி செய்யப்பட்டதுன்னு சொன்ன காரணம், அப்போயே ஒரு சின்ன கருத்து கணிப்பு பண்ணோம். மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் அந்த ஆட்சி மாற்றம் தேவைன்ற உறுதியாக அவங்க இருந்தது தெரிஞ்சுது. ரெண்டாவது, அவங்க இல்லாட்டி யார் அப்படின்னு பார்க்கும்போது புரட்சித் தலைவர்களின் ஆட்சியை விரும்புவதாக தெரிஞ்சுது. அதனால தான் அந்த பத்திரிகையில் அக்டோபர் மாதமே எழுதியிருந்தேன். சமத்துவ மக்கள் கட்சி 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் அந்த கட்டுரை எழுதியிருந்தாலும் அதன் பிறகு நாங்கள் எல்லா பொது மேடைகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் எந்தவித கூட்டணியும் இல்லைன்னு ஆணித்தரமாக சொன்னோம். பல பேரும் சொன்னாங்க, அரசியல் ஆர்வலர்கள்லாம் ஏன் ஒரு கதவை மூடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், இது இங்கே 2 சீட்டு கிடைக்குமா, அங்கே 5 சீட்டு கிடைக்குமா, இப்படிலாம் தேடுற கட்சி அல்ல சமத்துவ மக்கள் கட்சி. ஒரு கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்டு 4 ஆண்டுகளை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அதனால் எங்களுக்கு நல்லாட்சி வரணும். மக்கள் பல விதமாக துன்பப்படுறாங்க. பல விதம் துன்பம்னா, ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, ஒரு பக்கம் மின்சார வெட்டு, அப்புறம் பெட்ரோல் விலை உயர்வு கிட்டத்தட்ட 6 முறை நடந்திருக்கிறது. மக்கள் அவதிப்பட்டு எந்த ஒரு சுதந்திரம் இல்லாமல், எந்த தொழில் செய்வதற்கு சுதந்திரம் இல்லாமல், குடும்ப அரசியல் ஊழல் மிகப்பெரிய ஊழல். அதாவது உலக அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல் 2G spectrum. அதாவது ஒரு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கைது செய்யப்படும் அளவிற்கும், ஒரு முதலமைச்சரின் மனைவியும் மகளும் கேள்வி கேட்கப்பட்டு அவங்களை விசாரணை செய்யும் அளவிற்கு அந்த இடத்துல ஊழல் நடந்திருக்கு. அதனால் நல்ல ஒரு தீர்ப்பை மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து தொழில்களும் சிறப்பாக இருப்பதற்கு, சுதந்திரமாக இருப்பதற்கு, அதாவது பவர் சென்டர்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில் சொன்னால் பல பவர் சென்டர்ஸ். அதாவது யார் முதலமைச்சர்னு யாருக்கும் தெரியாத சூழ்நிலை, எல்லாரும் யார் சொல்ல கேட்குறதுன்னு தெரியாமல் அரசு இயந்திரம் சம்பித்த சூழ்நிலையில் இந்த தேர்தலை சந்திக்கும் போது மிகச் சிறப்பாக வாக்களித்த மக்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அவங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா ஜனநாயகம் மீண்டும் தமிழகத்தில் நிலவுவதற்கு அவங்க தான் நல்ல எண்ணத்தோடு வருங்காலத்தை எண்ணி வருங்கால சமுதாயம், வருங்கால இளைய தலைமுறை சிறப்பாக வாழ்வதற்கு மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, சமத்துவ மக்கள் கட்சிக்கு 2 இடமாக இருந்தாலும் சிறப்பான 2 இடங்களை கொடுத்து எங்களை வெற்றி பெறச் செய்து உழைத்து அதுக்கெல்லாம் எங்களோட பாடுபட்டு உறுதுணையாக இருந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் அவர்களுக்கு, இன்றைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டுமல்லால் எங்களுடன் சேர்ந்து பணியாற்றிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு, அந்த உழைப்புக்கு வந்து எனக்கு ஒரே வார்த்தைகள் இல்லை, இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை தான் தமிழிலே, நன்றி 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 என்று தான் சொல்ல வேண்டும். இங்கே முக்கியமாக மனிதநேய கட்சியை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். ஒன்று, நாங்கள் கொடுக்கப்பட்டிருந்த தென்காசி தொகுதியாக இருக்கட்டும், நாங்குநேரி தொகுதியாக இருக்கட்டும், அந்த உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பணியை கொடுத்து விட்டார்கள், நமது வேட்பாளர் இல்லாவிட்டாலும் நமது கூட்டணியை சேர்ந்த வேட்பாளர் நிற்கிறாரே என்று சொன்னவுடன் அந்த உழைப்பு வந்து கடுமையான உழைப்பு. அந்த கடுமையான உழைப்பு அங்கே மட்டும் இல்லை, அவங்க எந்தெந்த தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று அவங்க பாடுபட்ட முறை பலரும் என்னிடம் சொல்லும்போது உண்மையிலே மகிழ்ச்சிகரமாக இருந்தது. ஏன்னா ஒரு கொள்கை பிடிப்புடன் மீண்டும் தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என்ற உறுதியுடன் செயல்பட்டதை மனிதநேய மக்கள் கட்சியை பார்க்க முடிஞ்சது. அங்கே எனக்காக பணிபுரிந்த அனைத்து சகோதரர்களுக்கும் இது மூலமாக நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த உழைப்பு மறக்க முடியாத உழைப்பு, அந்த உழைப்பு தொடரட்டும், ஜனநாயகம் தலைக்கட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.